Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து குப்தர்கள் தான். குப்தர்களுடைய அரசர்கள், அவங்களுடைய கால வரிசையும் அவங்களுடைய வரலாற்று சான்றுகளும் இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஒரு 3 அல்லது 4 வீடியோஸ்குள்ளே நம்ம குப்தர்களை வந்து முடிச்சிடலாம். நான் வந்து ஷார்ட் நோட்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு வந்து லைக்ஸ் மூலமாக சொல்லுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போடுறதுக்கு எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க, உள்ள உள்ள கண்டென்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா குப்தர்களில் ஃபஸ்ட்டு வந்தவங்க வந்து ஸ்ரீகுப்தர் தான். அவருடைய ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா பொது ஆண்டு 240லேருந்து 280. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பையன் கடோத்கஜர் 280லேருந்து 319. இவங்க ரெண்டு பேருமே வந்து குப்த வம்சத்தில் இவங்க ரெண்டு பேரையும் வந்து மகாராஜா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸ்ரீகுப்தர் தான் வந்து குப்த வம்சத்தின் முதல் அரசராக இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இருக்க ரெண்டு பேரும் வந்து கல்வெட்டுகளை வந்து மகாராஜா அப்படின்னு தான் குறிப்பிட்டிருப்பாங்க. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர். அவருடைய ஆண்டு காலம் பார்த்திங்கன்னா 319லேருந்து 335. குப்த பேரரசின் முதல் பேரரசர் இவர் தாங்க. அவங்க ரெண்டு பேரும் மகாராஜான்னு சொல்லியிருப்பாங்க. இவர் தான் வந்து பேரரசர் அப்படின்னு நோட் பண்ணியிருப்பாங்க. இவரை பற்றி சொல்கிற கல்வெட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா மெக்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க முதலாம் சந்திரகுப்தரோட பையன் வந்து சமுத்திரகுப்தர் 335லேருந்து 380. ஓகேங்களா? வரலாற்று ஆசிரியர்கள் வந்து இவரை வந்து இந்தியாவுடைய நெப்போலியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை பற்றி வந்து அலகாபாத் தூண் கல்வெட்டு வந்து சொல்லுது. அவர் சமுத்திரகுப்தருடைய பையன் பேர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அவங்க தாத்தா பேர் தான் அவங்களுக்கு வச்சுருக்காங்க. இவரை வந்து விக்ரமாதித்யன் அப்படின்னு இவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, விக்ரமாதித்யன். இவரோட ஆண்டு காலம் வந்து பார்த்திங்கன்னா 380லேருந்து 415. இவர் வந்து 40 ஆண்டு காலம் வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. இவருடைய பற்றி உதயகிரி குகை கல்வெட்டுகள் வந்து இவரை பற்றி சொல்லுது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா முதலாம் குமாரகுப்தர். இவர் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நலந்தா பல்கலைக்கழகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தோற்றுவித்தவர் வந்து இவர் தான். இவருடைய ஆண்டுகாலம் வந்து பார்த்திங்கன்னா 455. இவரோட இன்னொரு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சக்ராதித்யர். சிறப்பு பேர் வந்து பார்த்திங்கன்னா சக்ராதித்யர். முதலாம் குமாரகுப்தர் அவங்களோட பையன் பார்த்திங்கன்னா ஸ்கந்தகுப்தர் 467. குப்த வம்ச கடைசி பேரரசர் இவர் தாங்க. இவரோட வந்து அந்த குப்த பேரரசு வந்து கொஞ்சம் நலிவடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி அரசர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காலம் வந்து ஆண்டிருப்பாங்க. கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுகுப்தர். விஷ்ணுகுப்தர் 540லேருந்து 550. ஸ்கந்தகுப்தரை பற்றி விதாரி தூண் கல்வெட்டு வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குப்தர்களுடைய வரிசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க 8 பேரும் தான் வந்து இம்பார்ட்டன்ட். இவங்களோட காலம், இவங்களை பற்றி சொல்கிற கல்வெட்டுகள், இது எல்லாத்தையுமே நான் வந்து ஷார்ட்டாக தான் கொடுத்துருக்கேன். இதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து குப்தருடைய வரலாற்று சான்றுகளை வந்து பார்க்கலாம். வரலாற்று சான்றுகள் வந்து பார்த்திங்கன்னா 3 வகையாக இருக்குது. இலக்கிய சான்றுகள் இருக்குது, கல்வெட்டு சான்றுகள் இருக்குது, தொல்லியல் சான்றுகள் வந்து இருக்குது. இலக்கிய சான்றுகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாரதர், விஷ்ணு, பிரகஸ்பதி, மத்தியசா, வாயு, பகவத புராணங்கள், இது மாதிரி நூட்கள் இருக்கும். அரசருக்கு கூறுவது போன்று எழுதப்பட்டதான் வந்து காமந்தகாரனின் நீதிசாரம் எனும் தர்மசாஸ்திரம். விசாகதத்தருடைய தேவி சந்திரகுப்தம், முத்ராஜசம், புத்த சமண இலக்கியங்கள், பாணருடைய ஹர்ஷ சரிதம், ஹர்ஷருடைய ரத்னவாளி, நாகநந்தா, பிரியதர்ஷினிகா, காளிதாசர் படைப்புகள், அந்த யுவாங் சுவாங்கின் சியுகா, இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவில் வருகை தந்த சீன பயணி பாகியன் அவருடைய குறிப்பு, இதெல்லாம் வந்து இந்த விசாகதத்தர் எழுதின நூல் எது, ஹரிசருடைய நூல் எது, இதெல்லாம் வந்து கேட்டு பொருத்துகளை வந்து கேட்பாங்க. இதை நல்லா பார்த்துக்கோங்க. கல்வெட்டு சான்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த ஃபஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். மெக்ரலின் இரும்புத்தூண் கல்வெட்டு வந்து முதலாம் சந்திரகுப்தருடையது, அலகாபாத் தூண் கல்வெட்டு வந்து சமுத்திரகுப்தருடையது. ஆட்சி, ஆளுமை, சாதனைகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து சமுத்திரகுப்தரை பற்றி அலகாபாத் தூண் கல்வெட்டில் எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொறித்தவர் ஹரிசேனர். 33 வரிகளின் நகரி வரி வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டது. இதுவும் வந்து கொஷின் வந்து TNPSC வந்து அடிக்கடி கேட்ட கொஷின் தான், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து தொல்லியல் சான்றுகள். குப்த அரசர்களால் வெளியிட்ட தங்க, வெள்ளி, செப்பு நாணயங்களை வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி சமுத்திரகுப்தரின் அலகாபாத் தூண் கல்வெட்டு, மெக்ரலின் இரும்பு தூண் கல்வெட்டு, இரண்டாம் சந்திரகுப்தரின் உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, ஜஞ்சி பாறை கல்வெட்டு, ஸ்கந்தகுப்தருடைய விதாரி தூண் கல்வெட்டு, காந்த்வா பாறை கல்வெட்டு, மதுபான் செப்பு பட்டயம், சோனாபட் செப்பு பட்டயம், நலந்தா களிமண் முத்திரை பொறிப்பு. இவ்வளோ தான் இருக்கும் வரலாற்று சின்னங்களில். ஜஸ்ட்டு நீங்கள் ரீட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து நான் முன்னாடி சொல்லியிருந்த இந்த 7 அரசர்களை பற்றி ஷார்ட் நோட்ஸோட வரேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.